தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். உண்மை அறிவோமே, நீதிக்காய் உழைப்போமே, பாராமுகம் வேண்டாமே, சமுதாயம் தழைக்குமே எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உண்மை அறிந்து நல் நீதி நிலைத்திட இணைந்து உழைப்போமே, இதை நன்கு உணர்ந்து கண்டு செயல்பட சமூகம் தழைத்திடுமே. உண்மை துளங்கிட உயர்வு மலர்ந்திட உலநிலை கொள்வோமே, இன சண்டை ஒழிந்திட சழக்கர் அழிந்திட சமத்துவம் படைப்போமே. கள்ளத்தனங்களை கள்ளி எரிந்திட கடும்பணி ஆற்றுவோமே, தினம் கொள்ளை அடித்திடும் குள்ள நரிகளின் கொட்டம் அடக்குவோமே. மண்ணில் உலவிடும் மடமை மறைந்திட மாடாய் உழைப்போமே, இனி வெண்ணெய் வைத்தொரு கொக்கு பிடித்திடும் வீணரை ஒழிப்போமே. இனி வெண்ணெய் வைத்தொரு கொக்கு பிடித்திடும் வீணரை ஒழிப்போமே. நல்ல தொழில்களை நாளும் வளர்த்திட நலமாய் முனைவோமே. உயர் கல்வி துறைகளில் கவனம் செலுத்திய கருத்தாய் கொடுப்போமே. உயர் கல்வி துறைகளில் கவனம் செலுத்திய கருத்தாய் கொடுப்போமே. உழைப்பவர் உழைப்பை உறிஞ்சி கொழுத்திடும் உளுத்தரை பொசுக்குவோமே. இனி உழைப்பவர் உலகம் உரிமை அடைந்திட உயர்நெறி வகுப்போமே. இனி உழைப்பவர் உலகம் உரிமை அடைந்திட உயர்நெறி வகுப்போமே. உண்மை அறிந்து நல் நீதி நிலைத்திட இணைந்து உழைப்போமே. இதை நன்கு உணர்ந்து கண்டு செயல்பட சமூகம் தழைத்திடுமே. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், அருமையான கவி வரிகளோடு இணைந்திருந்தவர் தக்கோலம் என் ஜலநாதன், உத்தரமேரூரிலிருந்து. அற்புதம் ஐயா, அற்புதமான கவிவரிகள். வாழ்வியலும் சமூகவியலும் உண்மையை அறிந்து உழைத்திடுவோருக்கு நிச்சயமாக அவர்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். அருமையான கருத்துக்களோடு அந்த கவி வரிகளை யாத்து வானொலிக்கு வந்தீர்கள். மிக்க நன்றிகள். ஆம், கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பீங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டு.